ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா பழைய கிராமபோன் ரெக்கார்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து சைஸ் கொஞ்சம் சின்னமாக இருக்குது. அதாவது இப்போ உள்ள சிடி பிளேயரில் உள்ள சிடியை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. பழைய காலத்து ரெக்கார்ட் பிளேயரோட ரெக்கார்டை விட கொஞ்சம் சிறுசாக இருக்குது. அதோட உள்ளடங்க இருக்குது. சிடியை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது வந்து பாபி ஹிந்தி படத்தோட ரெக்கார்ட் பிளேயர் ரெக்கார்டு பார்த்துக்கங்க. இதைத்தான் போட்டு அந்த காலத்தில் பாட்டு கேட்பாங்க. கோயில் விசேஷம், ஊர் திருவிழான்னா இதைத்தான் புது புது படமெல்லாம் கொண்டாந்து போட்டு ஒலிபெருக்கி வச்சு ஒளிபரப்புவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இதையெல்லாம் போய் கிட்டத்தில் அதிசயமாக பார்ப்போம். இது வந்து நான் முதல்ல காமிச்சதை விட பெருசு. இதுதான் ரெக்கார்ட் பிளேயரில் போடுற கிராமபோன் ரெக்கார்டு. இதுதான் நான் முதல்ல காமிச்சது சின்ன பாபி படம். இது பெருசு. இது அடிமை பெண் படம். ஆயிரம் நிலவே வா பாட்டு இதில் இருக்குது. இன்னும் நிறைய ரெக்கார்டு இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் அந்த சின்ன ரெக்கார்ட்லேயே பக்தி பாட்டு. இது வந்து என்னப்பனே என்னை எண்ணி அப்படின்னு ஒரு பாட்டு, பால் மணக்குது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது இதில். இது நீங்கள் வாருமேன்னு போட்டிருக்கு. பக்தி பாட்டா என்னன்னு எனக்கு தெரியலை. இது அன்னபூரணி கதா காலட்சேபம் பாகம் 1ன்னு போட்டிருக்கு. இது கதா காலட்சேபம் பாகம் 2ன்னு போட்டிருக்கு. இது வந்து சம்பூர்ண ராமாயணம் இரத்த கண்ணீரில் வர குற்றம் புரிந்தவன் பாட்டு. சம்பூர்ண ராமாயணம் படத்தில் இருக்க இன்று போய் நாளை வா பாட்டு இருக்குது இதில். அப்புறம் சம்பூர்ண ராமாயணத்திலே வீணை கொடியுடையங்கிற பாட்டு இருக்குது போல். இது வந்து கேசட்டே டேமேஜ் ஆயிருச்சு. காரைக்கால் அம்மையார் படத்தில் உள்ள பாட்டு. எழுத்து வந்து சரியாக தெரியலை. காரைக்கால் அம்மையாருங்கிறது தெரியுது, ஏதோ பாடுவோமே அப்படின்னு தெரியுது. இது வந்து மங்கள வாழ்வழிக்கும் அப்படிங்கிற பாட்டு. சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்குன்னு ஒரு பாட்டு இருக்கே, அந்த பாட்டு போல் சுழி போட்டு அப்படின்னு வந்திருக்கு. நான் அந்த பாட்டெல்லாம் இப்போ உள்ள பாட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அது பழைய பாட்டு போல். அப்புறம் காக்கும் கடவுள் முத்தமிழும் அருள்வாய் அப்படிங்கிற பாட்டு இருக்குது. பாடினவங்க பேரெல்லாம் இருக்குது இதில். சீர்காழி கோவிந்தராஜன் அப்படின்னு போட்டிருக்கு.
இது தங்கமய முருகன் சன்னிதானம். இதுவும் சீர்காழி கோவிந்தராஜன் பாடின பக்தி பாட்டு. இது உன்னுடைய வேலொன்றே, இதுவும் சீர்காழி கோவிந்தராஜனோட பக்தி பாட்டு. ஒரு விடுகதை ஒரு தொடர்கதைங்கிறது ஒரு சினிமா அது. நாயகன் அவன் ஒரு புறம் அப்படிங்கிற பாட்டும், அடி என்னோட வாடி அப்படிங்கிற பாட்டும் இருக்குது. பாடினவங்க வந்து நாயகன் அவன் ஒரு புறம்ங்கிறது ஜேசுதாசனும், அடி என்னோட வாடிங்கிறது எஸ்பி பாலசுப்ரமணியம், எஸ்பி சைலஜாவும் பாடியிருக்க பாட்டு. இதுலேயும் ஒரு விடுகதை ஒரு தொடர்கதை படத்தில் விடுகதை ஒன்று அப்படிங்கிற பாட்டும், சின்ன பொண்ணு மனம் அப்படிங்கிற பாட்டும் அது எஸ் ஜானகி பாடியிருக்காங்க. விடுகதை ஒன்றுங்கிறத SP Balasubrahmanyam, S Janaki, M அசோக்குங்கிறவங்க பாடியிருக்காங்க. இது ஒருதலை ராகம் பாட்டு, ஒருதலை ராகம் படம். இதில் குழந்தை பாடும் பாட்டு. இதெல்லாம் நல்லா எனக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்ச ஒரு பாட்டு. நான் நல்லா காலேஜில் படிக்கிற காலத்தில் வந்த படம் இது. நான் கல்யாணம் ஆனவுடனே வந்த படம் இது. வந்து டி ராஜேந்திரன். இதில் வந்து லிரிக்ஸ் அண்ட் மியூசிக் ராஜேந்திரன் அப்படின்னு போட்டிருக்கு. ஒருவேளை அப்போ அவர் பேர் ராஜேந்திரனோ என்னமோ, அப்புறம் டி ராஜேந்திரன் வச்சுக்கிட்டார் போல். பாடினது டிஎம் சௌந்தரராஜன். அதில் வந்து நான் ஒரு ராசி இல்லாத ராஜான்னு ஒரு பாட்டு வரும்னு நினைக்கிறேன். நான் ஒரு அப்படின்னு பாட்டோட முதல் வரி அதில் போட்டிருக்கு. இதுவும் ஒருதலை ராகம் பாட்டு தான். பின்பக்கம் இருக்குது. வாசமில்லா மலருது ரொம்ப ஃபேமஸ் பாட்டு, எஸ்பி பாலசுப்ரமணியன் பாடினது. அப்புறம் மன்மதன் அப்படின்னு ஒரு பாட்டு வந்திருக்கு. இது எல்லாத்துலேயுமே லிரிக்ஸ் அண்ட் மியூசிக் ராஜேந்திரன் அப்படின்னு டி ராஜேந்தர் பேரை போட்டிருக்கு. இது குமரிக்கோட்டம் படம். என்னம்மா ராணி பொன்னான மேனி அப்படின்னு பாட்டு வரும், அந்த பாட்டு இருக்குது. இது நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்தால், இதுவும் குமரிக்கோட்டம் படம் தான். இது அந்த ரெக்கார்டு. இது அடிமை பெண் படம், ஆயிரம் நிலவே வா பாட்டு. இதுவும் ரிக்ஷாக்காரன் தான். அழகிய தமிழ்மகள் இவள் பாட்டு. இதுவும் அழகிய தமிழ்மகள் இவள் பாகம் 2ன்னு போட்டிருக்கு. இப்போ வந்து ஒருத்தவங்க சொன்னதே திருப்பி திருப்பி சொன்னாங்கன்னா அவங்கள சொல்லுவாங்க, ஏய் கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி திருப்பி திருப்பி சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால் வந்துச்சுன்னா, இந்த பாருங்கள், இந்த ரெக்கார்டில் இங்கே கீறல் இருக்குது. இது வந்து வரி வடிவத்தில் தான் அந்த பாட்டு இருக்குது. இந்த முள் வந்து அந்த வரியில் தேய்ச்சி ஓடையில் தான் இந்த பாட்டு நமக்கு வடிவமாக கிடைக்கும். இந்த கீறல் விழுந்த இடத்துல அந்த முள் வந்து ஜம்ப் ஆகி தள்ளி 4 லைன் தள்ளி போயிடும். திரும்பி அது வந்து சுத்த மாட்டாமல் சிக்கிக்கும். அப்போ அந்த பாடின லைனையே திருப்பி திருப்பி பாடும். அதனால தான் இதை கீறல் விழுந்த ரெக்கார்டு அப்படின்னு அதை சொல்லுவாங்க. இந்த பழமொழி இப்படி தான் வந்துச்சு.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.